இன்றைய தினம் கடந்த அதிகாலை தென்பண்ணை ஆற்றில் சுமார் இரண்டு லட்சம் கனடி தண்ணீர் சென்றது அந்த நேரத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் தன்றாம்பட்டு ஒன்றியம் அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமான ஒரு கிராமங்களை இணைக்கும் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே நெடுஞ்சாலைத்துறையால் கட்டப்பட்ட புதிய பாலம் தண்ணீரால் அடி அடித்து செல்லப்பட்டுகின்றன இந்த பாலத்துடைய மதிப்பு பதினாறு கோடி ரூபாயில கட்டப்பட்ட பாலம் இந்த கட்டுகின்ற பொழுதே நீர்வளத்துறை அதிகாரிகள் இந்த பாலத்துடைய உயரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் பாலத்தில் அதிக தூண்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை தெரிவித்துக் கொண்டார்கள் அதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் நெடுஞ்சாலைத்துறை எடுத்தேன் கவித்தேன் என்ற நிலையில தென்மண்ணை ஆற்றில் அதிகபட்சமாக எவ்வளவு வெள்ள நீர் சென்றது என்றெல்லாம் கணக்கிடாமல் அவசர கோலத்தில் கட்டின விளைவு கடந்த இரண்டாம் தேதி அதிகாலை தென்மண்ணை ஆற்றில் அதிக வெள்ளம் சென்ற பொழுது இந்த பாலம் அடித்து செல்லப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சாத்திரூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட நீர் சுமார் லட்சத்தி நாற்பதாயிரம் என்று தகவல் ஆற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரம் கணி தண்ணீர் சென்று கொண்டிருக்கின்றது அப்படி என்றால் பாலம் கட்டுகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு பாலத்தை வடிவமைத்து பாலத்தை கட்டப்பட்டிருந்தால் இந்த பாலம் சேதமடைந்திருக்கின்றது ஆனால் இந்த பாலம் கட்டுகின்ற பொழுது அவருடைய திட்டம் பால வடிவமைப்பு சுமார் ஒரு லட்சம் கனடிக்குள் தண்ணீர் செல்கின்ற அளவிற்கு தான் இந்த பாலத்தை கட்டிக்கின்றார் என்று செய்தி ஆகவேதான் இந்த பாலம் பெரும் வெள்ளத்தால் இந்த பாலம் அடித்து செல்லப்படுகின்றது முழுக்க முழுக்க அரசினுடைய குறைபாட்டின் காரணமாக துறையினுடைய குறைபாட்டின் காரணமாக மக்களுடைய வரிப்பணம் வீணாக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தென்மண்ணை ஆற்றில் சுமார் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கடி சென்று கொண்டு சென்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு பாலத்தை கட்டப்பட்டிருந்தால் இந்த பாலம் அடித்து செல்லிருக்காது ஆகவே இந்த அரசுடைய குறைவால் இந்த பாலம் அடித்து செல்லப்பட்டது என்று தெரிவித்து அதோட இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் சில கருத்தை சொல்லியிருக்கிறார் அண்ணா திமுக ஆட்சியில ஏழு பாலம் உடைந்ததாக ஒரு தவறான பொய்யான செய்தி வெளிப்படுத்தியிருக்கிறார் அது உண்மை அல்ல அது ஏழு பாலம் அண்ணா திமுக ஆட்சியில் உடைந்திருக்கின்ற செய்தி சொல்லிவிட்டு நாலு பாலத்துடைய விவரம் தான் சொல்லியிருக்காரு அந்த நாலு பாலம் உண்மை அல்ல அவர் வெளியிட்ட செய்தி தவறான செய்தி விழுப்புரம் தளவானூர் பாலம் சொல்ற அது பாலம் இல்ல தடுப்பணை அந்த தடுப்பணை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டது தடுப்பணையின் இரண்டு பக்கங்களிலும் மண்கரை இருந்தது அந்த மண்கரை அடித்து செல்லப்பட்ட காரணத்தினால் அந்த பாலம் தண்ணீர் தேக்க முடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இன்னும் தடுப்பணை தான் இருக்குது தடுப்பணை எந்த பாதிப்பும் இல்லை ஆனா தடுப்பணையினுடைய இரண்டு பக்கவாட்டிலும் அந்த ரீட்டைனிங் வால் சரியா கட்டாக அந்த மண்கரை உடைந்து தான் திருவண்ணாமலை மாவட்டம் அம்மாபாளையம் நாகநதியின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் பாலம் இந்த வந்து சுமார் எட்டு லட்சம் ரூபாயில ஒரு கல்வெட்டு தான் கட்டப்பட்டது அப்ப அந்த கல்வெட்டுல கனமழையின் போது அடித்து செல்லப்பட்டு விட்டன அதற்கு பதிலாக அம்மா அவர்கள் வந்து இதுல நாக நதியின் குறுக்கே கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான பாலத்தை கட்டி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு திறக்கப்பட்டிருக்கிறது இந்த பாலம் அடித்து செல்லப்பட்ட செய்தி தவறான செய்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே கட்டப்பட்ட கல்வெட்டு சேதமடைந்துள்ளது அதற்கு பதிலாக பெரிய பாலம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இணையம் புலச்சி திருவிழி அம்மாவர்கள் கட்டப்பட்டு அம்மோடையால் திறக்கப்பட்டுகிறது அந்த செய்தியும் தவறான செய்தி அதே போல வடவேடு சாலையில் கமடலா நதியின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்பொழுது தனியார் நிறுவனத்திற்கு இந்த பாலம் கட்டிட்ட பணியை ஒப்படைச்சாங்க அந்த பாலத்தினுடைய மதிப்பு பதிமூணு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மதிப்பு மதிப்பு பதினஞ்சு போது அதிமுக ஆட்சியின் போது பெருமழையின் போது தண்ணீர் அதிக அளவு சென்றதால் பக்கவாட்டு பக்கமும் சுவர்கள் அது மண்ணா இருந்தது சுவர் அரிக்கப்பட்டு போச்சு அப்பொழுது மாண்பு அம்மாவர்கள் அந்த ரெண்டு பக்கமும் அந்த பாலத்தினுடைய இரு பக்கங்களிலும் சுவர்கள் எழுப்பி அம்மா அவர்களை திறந்தாங்க திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலம் திமுக ஆட்சியில் கனமழையின் போது ரெண்டு அரித்து செல்லப்பட்டது அந்த அரித்து செல்லப்பட்ட பகுதியில் காங்கிரஸ் அமைக்கப்பட்டு அதுவும் அம்மா திறந்தாங்க அதுவும் ஒரு தவறான செயல் அதே போல கடலூர் மாவட்டத்துல சிங்கார தோப்பு பாலம் அது வந்து இடிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு அது தவறு அந்த பால பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அதற்கு தாங்கு தூண் அமைப்பாங்க காங்கிரஸ் போடுகின்ற பொழுது பாத்தீங்கன்னா கீழே தாங்கு தூண் தான் காங்கிரஸ் போடுவாங்க அப்ப ஒரு பகுதி சறுக்க சறுக்கி சறுங்கி போனதுனால அந்த பாலம் பாதிச்சுட்டு உடனடியா சரி செஞ்சு காங்கிரஸ் கொடுத்தாங்க இதுதான் நிலைமை ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் தவறான தகவலை தந்துள்ளார் என்பதை நேரத்தில் விளக்குகின்றேன் ஏன்னா இந்த தென்மண்ணையின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் உடைந்து விட்டது அதை மறைப்பதற்காக அரசில் ஆதாயம் தேடுவதற்காக இப்படிப்பட்ட தவறான செய்தியை தெரிவித்துள்ளா என்று தெரிவித்திருவு கெடிலம் ஆற்றின் குறுக்கே பாலம் கட்டிட்டு இருக்காங்க தீமியில ஓடிட்டுதான் சொன்னாங்க அது வந்து தண்ணியில் அடிச்சிட்டு போயிருது திமுக தான் கெணிலம் ஆற்றின் குறுக்கே கட்டிட்டு இருந்த பாலம் இப்போ தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்குது அதே அண்ணா திமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே மக்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் உறுதியான பாலம் கட்டப்பட்டிருக்கிறது அதாவது செம்பரம் பாக என்று ஒரு தவறான செய்தி தயவு செய்து கூட அந்த முதல் பத்துக்கு முதல் புரிஞ்சுக்கீங்க உங்களுக்கு உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்லியாச்சு செம்பரம் பாக்க அது ஏரி சாத்தனும் ஒரு டேம் சாத்தனும் ஒரு அணை அது செம்பரமாக்கம் ஏறிங்கிறது சென்னை மாநகர மக்களுக்கு குடி வழங்குகின்ற ஏரி இது வந்து விவசாயத்திற்கும் இந்த வந்து விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் வேறுபாடு அது மட்டும் செம்பரம்பாக்கம் ஏறியும் போது ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் மேலைக்கு மேல குறைஞ்சது மழை பொழிஞ்சது எல்லாம் தெரியும் நகரத்திலையும் மாநகரத்திலையும் கனமழை இருக்கிற மாவட்டத்திலையும் கனமழை அப்படி கனமழை பொழுகிட்ட பொழுது செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அதிகல்லாம தண்ணி வந்தது ஆனா செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வெறும் முப்பதாயிரம் திறக்க முடியும் வெறும் முப்பதாயிரம் திறக்க முடியும் ஆனா திமுக எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக லட்சக்கணக்கான கனடியை செம்பரம்பாக்கம் ஏரியில திறந்து விட்டு சென்னை மாணவர்கள் பாதிக்கப்பட்ட என்ற ஒரு தவறான செய்தியை பதிவு செஞ்சிட்டு இருக்கிறாங்க ஊடக நம்பரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு உங்களுக்கு வேணும் சந்தேகம் இருந்தா செம்பரம்பாக்கம் ஏறிக்கு போங்க எவ்வளவு சட்ட திறந்தா எவ்வளவு தண்ணி போகணும் எழுதிக்கிட்டு தயவு செய்து நீ வெளியிடுங்க எல்லா சட்டம் திறந்தாலும் முப்பதாயிரம் கணிதம் திறக்க முடியும் அதுக்கு மேல திறக்க முடியாது அதுக்கு செம்பரம்பாக்கம் ஏரிக்கு கீழே அடையாறு வரை நூற்று கணக்கான ஏரிகள் இருக்கின்றன அப்போ ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது அந்த ஏரிகள் நிரம்பி உபரி நீரை அடையாற்றில் வந்து சேருது அப்பதான் வெள்ளம் ஏற்படுது அடையாற்றுல ஒரு லட்சம் கனடி தண்ணி தடை இல்லாம போகும் ஆனா செம்பரமாக்கம் ஏரியில் இருந்து அடையார் ஆறு வரை நூற்று கணக்கான ஏரிகளில் இருந்து உபரி நீர் வெளியே போய் அடையாற்றில் கடந்த காரணத்தால் வெள்ளம் ஏற்பட்டது இதுதான் உண்மை இதனால நீங்க சோதனையை போய் ஊடகாரம் பத்திரிகையாரும் போய் சோதனை செஞ்சு ஆய்வு செஞ்சு எரி தப்பு எது ரைட்டுன்னு அப்புறம் வெளியிடுங்க ஆனா வேணுமென்னே திட்டமிட்டு இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் இது ஒரு அரசியல் அவதாரம் தேடுவதற்காக தொடர்ந்து உண்மைக்கு புறமான செய்து வெளியிட்டு பொய்யாலோ வெளியிட்டிருக்கிறாங்க தெரியல தெரியல நான் வண்டியில் வர்றேன் தெரியல தெரிஞ்சு சொல்றேன் திருவண்ணாமலை அருணாச்சரேஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் ஒரு மலையில வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து மலைச்சரிவு ஏற்பட்டு இருக்கு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து அந்த தீபத்துக்கு ஏறக்கூடிய நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த மலை மேல ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது வரைக்கும் மாவட்ட நிர்வாகமோ தமிழக அரசோ அந்த பக்தர்களுடைய நிலைப்பாடும் சரிவு பற்றிய நிலைப்பாடும் முழுமையான தகவல்கள் வந்து வெளியிடலன்ற ஒரு குற்றச்சாட்டம் பத்திரிகை செய்தியில கூட பார்த்துனேன் வல்லுநர்கள் வந்து அதையெல்லாம் பார்வையிட்டு செல்வதாக பத்திரிகை செய்தி ஊடக செய்தியில பார்த்தேன் நினைக்கிறேன் அங்க இருக்கின்ற வல்லுநர்கள் வந்து அங்க இருக்கின்ற நிலைமையெல்லாம் ஆய்வு செய்து அது அறிக்கை அரசுக்கு தகவல் அறிக்கை செயல்பட சமர்ப்பிக்கப்பட்டதாக தகவல் உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது ஊடகத்தில் பார்க்கும்போது அங்க வந்து ஆய்வு செய்கிறாங்க அதை மட்டும் பார்த்தேன் இருந்தாலும் நீங்க சொல்லுகின்றத செய்தியை இந்த அரசு கவனமாக எடுத்துக்கொண்டு பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்க தெய்வத்துக்கு வர இருக்கிறாங்க அப்படி வருகின்ற பொழுது அவர்களுக்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படாமல் அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்

எல்லா கட்டுமானமுமே சரியே கிடையாது தரம் கிடையாது இந்த ஆட்சியினுடைய நோக்கம் கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் இதுதான் முன்னிறுத்து செஞ்சிட்டு இருக்காங்க இவர்கள் கட்டுகின்ற கட்டடமோ இவர்கள் பாலமோ உறுதி தரமும் இல்லை என்பதற்கு இந்த தென்மணை ஆற்றில் கட்டப்பட்ட பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதுக்கு சான்று போலூர்ல ஏற்கனவே பாலம் கட்டியிருக்காங்க இது வந்து காலதாமதம் ஆகுது அதற்கு மாவட்ட செயலாளர் கோரிக்கை வச்சு கட்டி தரணும்னு சொல்லிட்டு போலூர்ல பாலம் கட்டி இருக்காங்க அது காலதாமதம் ஆகுது ஏற்கனவே மாவட்ட கோரிக்கை வச்சாரு அது இன்னும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க அதை பத்தி ரயில்வே கடவுள் கொடுக்கா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற திமுக ஆட்சியில் பாதி பாதியாக நின்ற பாலம் எல்லாம் நாங்கள் முழுசா கட்டி முடித்தோம் அது மட்டும் இல்லை ரயில்வே பாலம் என்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏழு ஆண்டுகள் கட்டப்படும் அது பல்வேறு நிபந்தனைகள் இணைந்து செய்ய வேண்டிய பணிகள் அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அந்த ரயில்வே கடன் அந்த பாலங்கள் பாலம் கட்டி உயர்மட்டம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில இந்த ஆட்சியில மெத்தன போக்கின் காரணமாக இந்த பாலப்பணி இன்றைக்கு காலம் கடந்து கொண்டிருக்கின்றது வேகமாக துரிதமாக இந்த அரசு அந்த பாலப்பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மாற்றுப்பாதை எப்படி அழகாக அற்புதமாக அருமையான பாலம் கட்ட முடியும் நல்லா பாருங்க அண்ணா திமுக ஆட்சியில மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய நிறுவனத்தை கொடுத்தோம் முக்கொம்பு எல்லண்டை கொடுத்தோம் அத்திக்கடை அவனாசி திட்டம் எல்லண்டை கொடுத்தோம் அதே போல நூறு ஏறி திட்டம் பெரிய நிறுவனத்துக்கு தான் கொடுத்தோம் எல்லாமே பெரிய பெரிய நிறுவனத்தை கொடுத்து ஒரு பெரிய நிறுவனத்தை கொடுக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு அணு வாய்ந்த பொறியாளர்களை வைத்து அவர்கள் அந்த பணியை செய்கின்ற பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படாது ஆனா திமுக ஆட்சியில் அப்படி இல்ல அவர்களுக்கு யார் வேணும் அவர் நல்லா கட்டுவாங்களா பாலம் கட்ட மாட்டாங்க கூட தெரியாது அப்படியே கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன்ல போயிட்டாங்க அதனாலதான் இந்த பாலம் உடைஞ்சிருக்கு அது மத்திய அரசு பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் சரி எனது பாரத ஜனதை ஆட்சிக்கு இருந்தாலும் சரி எந்த ஆட்சியா இருந்தாலும் பேரிடர் நிவாரண நிதி தமிழ்நாட்டில இருந்து கேட்டா உடனடியாக விடுவிப்பதே கிடையாது ஆயிரம் கோடி கேட்டா பத்து கோடி விடுப்பாங்க இதுதான் கடந்த காலத்துடைய நிலைமை அது திராவிட முன்னேற்றங்களா ஆட்சியிலும் சரி அண்ணா திமுக ஆட்சியிலும் இப்படித்தான் இருக்குது அது மட்டும் இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்தாங்க ஆட்சி இருந்தாங்க அப்பொழுதும் இப்படி பேரிடர் வருகின்ற பொழுது நிவாரண நிதி அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல அந்த வைக்கல காங்கிரஸ் ஆட்சியிலே சரியான நிவாரணம் கொடுக்கல குடைகளால வந்து குடைமலையால் வந்து ஒரு பத்துக்கு வந்து குழந்தைகளாவும் பெரிய இறந்து இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஆளுங்கட்சி போய் பார்க்கலாம் எதிர்கட்சி போறோம் இப்ப நாங்க போய் பாக்குறோம் அந்த எல்லாம் வரவழைச்சு அதுக்கு தேவை நிதியும் அதிமுக சார்பாக இறந்த குடும்பத்திற்கு குடும்ப நிதியாக ஒரு லட்சம் எல்லாம் கொண்டாந்து இருக்கிறோம் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இங்கேயே இருந்து அந்த பணியெல்லாம் பார்த்தாங்க எல்லாமே தெரியும் அத்தனை பேருக்கும் தெரியும் கிருஷ்ணமூர்த்தி இருந்தாரு முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன் இருந்தாரு அங்கெல்லாம் இருந்து அந்த பணிகள் அதாவது நிவாரண பணிகள் மேற்கொள்கின்ற பொழுது உயிரோடு அவர்களை மீட்க வேண்டும் என்று இரவு பகலாம் அங்கே இருந்து பணி செய்கின்ற பொழுது அவர்களும் அதிலே உடன் இருந்தார்கள் என்பது எல்லா ஊடகங்களும் பத்திரிகை நன்றாக தெரியும் ஆகவே எங்களுடைய கழக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் அவர்களும் அவர்களும் இந்த மீட்பு பணிகளை தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்